காலை தியானம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: துறைமுகம் சேரும் கப்பல். இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஒரு கப்பல் புயல் சிக்கி கொண்டது. கடல் கொத்தளிப்பும் பயங்கரமாய் இருந்தது. கப்பல் அங்கும் இங்குமாக வேகமாக அசைந்தது. எல்லோரும் பயந்து நடுங்கினார்கள். கப்பலில் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்த சிறு பெண் திடுக்கிட்டு எழுந்தாள். புயல் சீறுவதையும் கப்பல் ஆடுவதையும் கவனித்தாள். தன் தாயை பார்த்து, அம்மா, என்னுடைய அப்பா தானே மாலுமியாக கப்பலை ஓட்டுகிறார் என்று கேட்டாள். அதற்கு தாய், ஆம் மகளே என்று பதிலளித்தாள். அதை கேட்டதும் சிறுமியின் முகத்தில் பெரிய சமாதானம் ஏற்பட்டது. அப்பா ஓட்டினால் ஒரு பயமும் இல்லை, ஒரு கவலமும் இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் படுத்து தூங்கினாள். நமது விசுவாச வாழ்க்கையில் கப்பலுக்கு கிறிஸ்து மாலுமியாக இருப்பார் என்றால் எவ்வளவு பெரிய சோதனைகளும் போராட்டங்களும் வந்தாலும் நாம் கலங்க வேண்டியதே இல்லை. நமது விசுவாச ஜீவியம் கப்பல் பயணத்திற்கு ஒப்பானது. நமது பிரயாணத்தில் முடிவு பரலோக ராஜ்யம். நமது விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார் கர்த்தராகிய இயேசுதான். கப்பல் மாலுமியில் அறையிலே திசை காட்டும் கருவி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் உதவியால் நாம் எளிதாக திசை அறிந்து முன்னேறி செல்ல முடியும். நமக்கு திசை காட்டும் கருவியை போல் இருப்பது என்ன தெரியுமா? அதுவே நம் கைகளில் இருக்கும் வேத புத்தகம். நமது ஆவிக்குரிய வாழ்க்கையை கடலில் பயணம் செய்யும் கப்பலை போன்றது. ஒரு கப்பல் அதன் கடற்பயணத்தில் அநேக பிரச்சனைகளை, பெருக்காற்றுகளை, பயங்கர அலைகளை சந்திக்க நேரிடும். சில சமயங்களில் நல்ல சீசனாக நிலை, மேன்மையான காற்று, நல்ல சூரிய வெளிச்சம், தெளிவான வானம் போன்றவை காணப்படும். சில சமயங்களில் புயல் காற்று, கனமழை, அடர்ந்த மேகக்கூட்டம் காணப்படும். நம்முடைய வாழ்க்கை என்னும் கப்பலில் நாம் நங்கூரம் போட்டு கப்பல் காற்றினால் அசையாத படிக்கும் காத்து கொள்ள வேண்டும். பவுல் பிரயாணம் செய்த கப்பலை நிறுத்தும்படி நான்கு நட்கூரங்கள் போட்டார்கள். நம்முடைய கப்பல்கள் நம் வாழ்வில் வரும் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், வியாதிகள் போன்ற இவைகள் சந்திக்கும் போது நாம் விசுவாசம், ஜெபம், கீழ்ப்படிதல் என்ற நான்கு நட்கூரங்களை வைத்து நமது கப்பலை ஸ்தோத்திரப்படுத்த வேண்டும். நம்முடைய கப்பல்கள் துறைமுகம் சேரும் கப்பலாக, அதாவது பரலோகம் சேரும் கப்பலாக இருக்க வேண்டும். நம்முடைய மாலுமி கிறிஸ்து, அவரே நம்பி அவரை நிலைத்திருப்போம், துறைமுகம் சேர்வோம். எங்கள் மாலுமியாக ஆண்டவரே, எல்லா சோதனைகளிலிருந்தும் எங்களை காத்து கரை சேர கிருபை அருளும் என்று ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, எங்களுக்கு நீர் மாலுமியா இரும் அப்பா. மாலுமியா இருந்து கர்த்தாவே எங்களை கரை சேர்க்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும் அப்பா. நம்ம உங்களை விட்டு விடாத படிக்க ராஜா கர்த்தாவே, நீ மாலுமியா என் குடும்பத்தில் இருந்து நீ வழி நடத்தலும், வாசிக்கிற பிள்ளைக்கு கேட்கிற பிள்ளைகள் அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தந்து நீர் வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.